சிறுநீரக பிரச்சினைகள். தண்டுவடம் பாதிப்பிற்குப் பிறகு சிறுநீரக சிக்கல்கள் பொதுவான மற்றும் சவாலானதாகும். இதனைப் பற்றி தெரிந்து கொள்வோம். சிறுநீர் தொற்று அல்லது யூடிஐ. கத்தீட்டரை சுத்தமாக பயன்படுத்தாமல் இருப்பது, நேரத்துக்கு சிறுநீர் கழிக்காமல் அல்லது முழுமையாக வெளியேற்றாமல் இருப்பது யூடிஐ வர காரணம். இதன் அறிகுறிகள்: நடுக்கம், காய்ச்சல், சிறுநீர் கசிவு, உடல் வலி, சோர்வு, தசை இறுக்கம், சிறுநீர் துர்நாற்றம் மற்றும் சிறுநீரில் இரத்தம். யூடிஐ தொற்றை கட்டுப்படுத்த ஐசிசி பயன்பாட்டிலிருந்து யூரின் பேக்கு மாறவும். தண்ணீர் அதிகம் அருந்த வேண்டும். மருத்துவர் பரிந்துரைத்தபடி மருந்துகள் எடுத்துக்கொள்ளுங்கள். காய்ச்சலின் போது ஓய்வு எடுங்கள். சிறுநீர்ப்பை மற்றும் சிறுநீரக கற்கள். உப்புக்கள் படிந்து கிட்னி அல்லது சிறுநீர்ப்பையில் கற்கள் உருவாகலாம். கிட்னியில் உள்ள கற்கள் இரத்தம் சுத்தம் செய்வதையும் சிறுநீர் போவதையும் தடுக்கும். சிறுநீர்ப்பையில் உள்ள கல் சிறுநீர் வெளியேற்றத்தை தடுக்கும். அதிக கால்சியம் அளவு, தண்ணீர் குறைவாக குடிப்பது, கத்தீட்டரில் அழுக்கு சேர்வது, சிறுநீர் முழுவதும் வெளியேறாமல் இருப்பது, கிட்னியில் சிறுநீர் திரும்பி செல்வது, அடிக்கடி சிறுநீர் தொற்று அல்லது உடல் உழைப்பு இல்லாத வாழ்க்கையினால் இது உருவாகின்றன. இதனால் சிறுநீரில் இரத்தம், பிடிப்புகள் மற்றும் கீழ்முதுகு அல்லது வயிற்றுப் பகுதியில் வலி ஏற்படும். சிறுநீரில் கல் வெளியேற்றம். கற்களை அகற்றுவதற்கான சிகிச்சைகளுக்கு மருத்துவ ஆலோசனையை பின்பற்றவும். மற்ற ஆபத்துகள்: சிறுநீர் சிறுநீர்ப்பையிலிருந்து திரும்ப சிறுநீர் நாளங்கள் மூலம் கிட்னி வரை செல்வதால் அடிக்கடி சிறுநீர் பாதை தொற்று, கிட்னி பாதிப்பு, கிட்னி செயலிழப்பு வரை பல்வேறு பிரச்சினைகள் ஏற்படும். சிறுநீர்ப்பையின் மீதான கட்டுப்பாடு இழப்பதால் சிறுநீரை சேமித்து வெளியேற்றும் திறனை பாதிக்கிறது. மருத்துவ குழு மருந்துகள் அல்லது அறுவை சிகிச்சை பரிந்துரைக்கலாம். கத்தீட்டரை தவறாக செலுத்தினால் சிறுநீர் குழாயில் காயம் ஏற்படும். இந்த காயம் வடு ஆன பிறகு கத்தீட்டர் போட சிரமமாகும். காயத்தை ஆரம்பத்திலேயே கண்டறிந்து உடனடியாக சிகிச்சையளிக்க வேண்டும். சிறுநீர்ப்பை பிரச்சனை தடுக்கும் வழிகள். ஆரோக்கியமான சிறுநீர் அமைப்புக்கு பாதுகாப்புடன் சரியான கத்தீட்டர் பயன்படுத்தும் முறைகளை பயிற்சி பெற்று, கத்தீட்டர் போன்ற உபகரணங்களை நன்றாக சுத்தம் செய்து, சிறுநீர்ப்பை காலி செய்வதற்கு முன்பின் கைகளை நன்றாக கழுவவும். கற்றுக் கொடுக்கப்பட்ட சிறுநீர்ப்பை பயிற்சியை சரியான நேரத்தில் செய்து, மருத்துவ குழுவுடன் ஆலோசிக்காமல் சிறுநீர் கழிக்கும் முறையை மாற்றக்கூடாது. ஒரு நாளைக்கு எவ்வளவு தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மருத்துவர் கூறியபடி மருந்து எடுத்துக்கொள்ளுங்கள். கத்தீட்டர் பையின் குழாய் இணைப்புகளை இரண்டு அல்லது மூன்று நாளைக்கு ஒருமுறை சிறுநீர் சரியாக வெளியேறுகிறதா என்று சரிபார்க்கவும். சுத்தம் செய்தும் அழுக்கு சேர்ந்தால் கத்தீட்டரை மாற்றவும். வருடத்திற்கு ஒருமுறை மருத்துவரிடம் சிறுநீர் பரிசோதனை செய்யவும்.